பாதாம் பிசின் பத்து அற்புத நன்மைகள். வணக்கம் நண்பர்களே, வரவேற்கிறேன் உங்கள் டாப் பத்து அனைத்தும் சேனலுக்கு. இன்று பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு அற்புதமான இயற்கை பொருள் பாதாம் பிசின் பற்றிதான் பார்க்கப் போகிறோம். இதை காலையில் ஊற வைத்து சாப்பிட்டால் கிடைக்கும் பத்து அற்புத நன்மைகளை இன்று இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். பத்து. நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. பாதாம் பிசினில் உள்ள ஊட்டச்சத்துகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கின்றன. பாதாம் பிசினில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரெட்டிக்கல்களை எதிர்த்துப் போராடி செல்களை பாதுகாக்கின்றன. சளி, காய்ச்சல் போன்றவை அடிக்கடி வராமல் தடுக்கவும் உதவுகிறது. ஒன்பது. இதயம் மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு நன்மை. பாதாம்பிசின் இதய ஆரோக்கியம் மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு நல்லது. இதில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைத்து இதய நோய்களைத் தடுக்க உதவும். மேலும் இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படும். எட்டு. எடை கட்டுப்பாட்டுக்கு உதவுகிறது. பாதாம் பிசின் வயிற்றை நிறைவு உணரச் செய்து அதிக உணவு ஆசையை குறைக்கிறது. இதனால் எடை குறைப்பில் துணை புரியும். இதில் உள்ள நார்ச்சத்து காரணமாக பசியை கட்டுப்படுத்தி எடை குறைப்பிற்கு உதவக்கூடும். ஆனால் எடை அதிகரிப்பவர்கள் சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து உட்கொள்ளலாம். ஏழு. முடி ஆரோக்கியத்திற்கு நன்மை. பாதாம் பிசினில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடும். இது முடியை அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவுகிறது. உடல் சூடு குறைவதால் முடி உதிர்வு குறையும். இது உச்சந்தலையில் ஏற்படும் அரிப்பு, தடிப்பு மற்றும் செதில் போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவும். ஆறு. தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உடலின் உள் ஈரப்பதமும் குளிர்ச்சியும் தோலை மென்மையாகவும் பிரகாசமாகவும் மாற்றுகின்றன. பாதாம் பிசின் சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை அளித்து அதை மென்மையாக வைத்திருக்க உதவுகிறது. ஐந்து. உடல் சோர்வை குறைத்து ஆற்றல் தருகிறது. பாதாம் பிசின் உடல் சோர்வை குறைத்து ஆற்றலைத் தர உதவும். ஏனெனில் இது உடலுக்கு புத்துணர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது. இது உடலை இயற்கையாக குளிர்வித்து உடல் சூட்டை குறைத்து அசிடிட்டி மற்றும் வயிற்று எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. உடலுக்கு புத்துணர்ச்சியையும் ஆற்றலையும் அளித்து சோர்வையும் குறைக்கிறது. நான்கு. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நார்ச்சத்து நிறைந்த பாதாம் பிசின் செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது.
இதில் உள்ள புரோபயாடிக் குடல் இயக்கத்தை சீராக்கி செரிமானக் கோளாறால் ஏற்படும் வயிற்று வலியை குறைக்கும். அமிலத்தன்மை, வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளை குறைக்கவும் உதவும். மூன்று. மலச்சிக்கலை தடுக்கிறது. இது உணவை எளிதில் செரிமானம் செய்ய உதவுகிறது மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உடலில் சிறப்பாக உறிஞ்சப்படுவதை அதிகரிக்கிறது. தினசரி எடுத்தால் மலம் சீராகச் செல்லும், மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். இரண்டு. உடலில் நீர்ச்சத்தை பராமரிக்கும். பாதாம் பிசின் உடலில் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் பண்பைக் கொண்டுள்ளது. இது நீரிழப்பை தடுக்க உதவுகிறது. ஜெல்லி போன்ற தன்மை உடலுக்குள் ஈரப்பதத்தை தக்க வைத்து நீரிழப்பு ஏற்படாமல் காக்கிறது. உடல் சூட்டை குறைக்கும் தன்மை இதற்கு உண்டு. இது கோடை காலத்திற்கு மிகவும் நல்லது. ஒன்று. உடல் சூட்டை குறைக்கும். பாதாம் பிசின் இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மை கொண்டது. இயற்கையான குளிரூட்டியாகச் செயல்பட்டு உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. வெறும் வயிற்றில் எடுத்தால் உடலின் உள் வெப்பம் குறைந்து வாய்ப்புண், தலைவலி, சூடுபுண் போன்ற பிரச்சனைகள் தணியும். அடிக்கடி சளி அல்லது இருமல் உள்ள குழந்தைகள் இதை தவிர்ப்பது நல்லது, ஏனெனில் இது சளியை அதிகரிக்கக்கூடும். இந்த தகவல்கள் பொதுவானவை. பாதாம் பிசினை உணவில் சேர்த்துக் கொள்வதற்கு முன்பு மருத்துவ ஆலோசனையை பெறுவது மிகவும் முக்கியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Top ten anaithum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.